ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்யக்கோரி தேவேந்திரகுல வேளாளர் சமூக அமைப்புகள் போராட்டத்தை அறிவித்துள்ளனர். தமிழ் சமூகங்களுக்குள் திட்டமிட்டு சமூக பதற்றத்தை உருவாக்க நினைக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும் தேவேந்திரகுல வேளாளர் முக்குலத்தோர் என இரு சமூகங்களுக்குள் வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டும் விதமாக பேசி வரும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலை கண்டித்தும் சுதந்திர போராட்ட வீரரும் சமூக நீதி போராளியுமான தியாகி வே. இமானுவேல் சேகரன் அவர்களை திட்டமிட்டு இழிவுபடுத்த நினைக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தான் தோன்றித்தனத்தை கண்டித்தும் கோடிகளை ஒதுக்கி கொலை செய்வோம் என்று வெளிப்படையாக வாக்குமூலம் அளித்து கொலை மிரட்டல் விடுத்து சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க நினைக்கும் செயலை கண்டித்து மாபெரும் போராட்டத்தை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தொகுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் 101 கிராம மகாசபை வருகின்ற டிசம்பர் 23 அன்று பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகில் மிக பெரிய போராட்டத்தை அறிவித்துள்ளது என்பதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரி தேவேந்திரகுல வேளாளர் சமூக அமைப்புகள் போராட்டத்தை அறிவித்துள்ளனர். தமிழ் சமூகங்களுக்குள் திட்டமிட்டு சமூக பதற்றத்தை உருவாக்க நினைக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும் தேவேந்திரகுல வேளாளர் முக்குலத்தோர் என இரு சமூகங்களுக்குள் வேண்டுமென்றே கலவரத்தை தூண்டும் விதமாக பேசி வரும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலை கண்டித்தும் சுதந்திர போராட்ட வீரரும் சமூக நீதி போராளியுமான தியாகி வே. இமானுவேல் சேகரன் அவர்களை திட்டமிட்டு இழிவுபடுத்த நினைக்கும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தான் தோன்றித்தனத்தை கண்டித்து கோடிகளை ஒதுக்கி கொலை செய்வோம் என்று வெளிப்படையாக வாக்குமூலம் அளித்து கொலை மிரட்டல் விடுத்து சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க நினைக்கும் செயலை கண்டித்து மாபெரும் போராட்டத்தை பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட தொகுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் 101 கிராம மகாசபை வருகின்ற டிசம்பர் 23 அன்று பரமக்குடி ஓட்டப்பாலம் அருகில் மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்துள்ளது.